الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون على خوف من فرعون وملئهم أن يفتنهم وإن فرعون لعلى وإن فرعون لعال في الأرض وإنه لمن المسرفين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி உங்களுக்கும் எனக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இருந்த ஒரு கூட்டத்தை, ஒரு சிறு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே மிக சிறப்பித்து கூறி காட்டுகின்றான். அந்த கூட்டம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்தவர்கள். அபாயகரமான சூழ்நிலையில் மிகப்பெரிய கொடுங்கோலன் ஃபிரௌன் உடைய அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சாது அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை மட்டும் உள்ளத்தில் நிரப் நிரப்பியவர்களாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்த ஒரு சிறு கூட்டத்தை குறித்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அந்த கூட்டம் இளைஞர்கள் கூட்டம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அல்லாஹ் கூறுகின்றான், فَمَا آمَنَ لِمُوسَى إِلَّا ذُرِّيَّةً مِّنْ قَوْمِهِ عَلَى خَوْفٍ مِّنْ فِرْعَوْنَ وَمَلَئِهِمْ أَنْ يَفْتِنَهُمْ. ஃபிரௌனுடைய மற்றும் அவனுடைய கூட்டத்தார்களுடைய அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் அனைவரும் இருக்கின்ற பொழுது ஒரு சிறு கூட்டம் மட்டும் அஞ்சாது அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஃபிரௌன் அந்த காலத்தில் லஆலின் ஃபில் அர்த், மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருந்தான். வஇன்னஹு லமினல் முஸ்ரிஃபீன், மிகவும் கொடுமை செய்யக்கூடிய கொடுமைக்காரனாக இருந்த ஒரு சமயம் சமயம் அந்த நேரத்தில் அந்த அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சாது அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்த கூட்டம் இளைஞர்களின் கூட்டம். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் இன்னும் ஒரு சில இளைஞர்களை குறித்து கூறுகின்றான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக். நபியே, நாம் உண்மையான வரலாற்றை உங்களுக்கு நாம் சொல்லுகின்றோம். இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் இளைய இளைய சமுதாயம், இளைஞர்கள். ஆமனூ பிரப்பிஹிம், அவர்களுடைய இறைவனை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். வஸித்னாஹும் ஹுதா, நாம் அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்தினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இளைஞர்களை குறித்து அவர்களுடைய அசைக்க முடியாத இறை நம்பிக்கையை குறித்து அல்லாஹ் மெச்சி குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே இளைஞர்களுடைய சமுதாயத்தில் இளமை பருவத்தில் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த நம்பிக்கை இருக்கிறது, அது மகத்தானது, மிகவும் பலமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்திலே இளைஞர்களுக்கு கூடுதல் கவனத்தை செலுத்தினார்கள். இளைய சஹாபாக்களுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை உறுதியாக பதிய வைத்திருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றிலே நம்மால் கண்டுகொள்ள முடியும். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இளைய இளையவர். அலி இப்னு அபி தாலிப், அறிவின் பெட்டகம் என்று அழைக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இளைய சமுதாயமாக இருந்தார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் போன்ற சஹாபாக்கள் எல்லாம் ரத்தினங்களாக மின்னினார்கள். குறுகிய காலத்திலே அதிகமான ஹதீசுகளை அறிவித்து நம்முடைய கரங்களிலே ஹதீசுகள் தவறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருபத்தி ஐந்து வயதிலே இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வை நம்பினார்கள்.
பதினேழு நாட்களிலேயே ஹீப்ரு மொழி மொழியை கற்று அரபியிலே பிரசித்தி பெற்று அல்லாஹ்வுடைய வேத வரிகளுடைய வகியை எழுதக்கூடிய மிக முக்கியமானவராக குர்ஆனை தொகுக்கக்கூடிய அந்த பணியிலே மிகவும் அதிகமான பங்களிப்பை உடையவர்களாக இருந்தவர்கள் ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதினோரு வயதிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். எனது சமுதாயத்திலே நம்பிக்கைக்குரியவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றி புகழ்ந்து பேசிய அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிமூன்று வயதிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். ஒவ்வொரு நபிக்கும் உதவியாளர் உண்டு, எனக்கு என்னுடைய உதவியாளர் இவர்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்திய ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதினாறு வயதில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். உஹது போரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று போரிட்டவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதினாறு வயதிலே பதினேழு வயதிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். பொருளாதாரத்திலே மிக உயர்வை அடைந்த பொருளாதாரத்தில் மிக உயர்வை அடைந்து மிகப்பெரிய வியாபாரியாக இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்தில் கோலோச்சிய அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதினேழு வயதை இஸ்லாத்தை ஏற்றவர்கள். இப்படி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. ஆக இஸ்லாமியர்கள் இளைய சமுதாயத்தினர்களாக மிக அதிகமான சாதனைகளை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மலேசியாவிலே நேஷனல் யூத் டே, அதாவது தேசிய இளைஞர்கள் வாலிபர்கள் நாள் என்று தினம் என்று மே பதினைந்தாம் தேதி ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இளைஞர்களுடைய பங்கு பாரியது. இளைஞர்களுடைய ஆற்றலும் அறிவும் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த மலேசிய நாட்டிலே யக்கீன் போலே, அதாவது பி கான்பிடன்ட் we can, மனதில் உறுதி கொள்ளுங்கள், நம்மால் முடியும் என்கின்ற தாரக மந்திரத்தை ஒரு தீமாக அடிப்படையாக வைத்து இஸ்லா இந்த நாட்டிலே, மலேசிய நாட்டிலே இளைஞர்களுடைய அறிவும் ஆற்றலும் நேரமும் அவர்களுடைய சேவையும் மிகவும் முக்கியமானது என்பதை உலகெங்கிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. மலேசியாவிலே உள்ள மக்கள் தொகையிலே சென்சஸ் கணக்கின்படி பதினைந்து வயதிலிருந்து முப்பது வயதிற்கு இடைப்பட்ட அந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் ஒன்பது மில்லியன் அறுநூறு ஆயிரம், அதாவது nine million and six hundred thousand the total பாப்புலேஷன்களிலே இது இருபத்தி ஒன்பது சதவிகித மக்கள் தொகையை கொண்டிருக்கின்றது. இளைஞர்கள் உடைய அந்த மனித வளம் என்பது ஒரு நாட்டிற்கு மிகவும் முக்கியமான, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. மனித வளத்தினுடைய முன்னேற்றம் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே மனித வளத்தினுடைய முன்னேற்றம் உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் பேலன்ஸ் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த நாட்டை பொறுத்தவரையிலே இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் முன்னேற்றம் உடையவர்களாக, கல்வி தேட்டம் உடையவர்களாக, ஒழுக்க சிந்தனை அறம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பல்லின சமுதாயத்திற்கு மத்தியில் வாழக்கூடிய இந்த இளைஞர்கள் ஒவ்வொரு மதத்தினுடைய உணர்வுகளையும் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இப்படி மனித வள உணர்ச்சி மனித வளத்தினுடைய முன்னேற்றம் முன்னேறி கொண்டு வரும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கல்வி, ஒழுக்கம், புரிதல், மதங்களை மதங்களை பற்றிய மனிதர்களை பற்றிய புரிதல்கள், எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய அறம், இவை அனைத்தையும் கொண்ட ஒரு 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 ரவுண்டடான ஒரு வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அதிகமாகும். அதுபோன்று குர்ஆன் ஒரு வாலிபத்தில் ஒரு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ்களை குறித்து குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்கிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகள்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த பொழுது அவர்களை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தன்னுடைய தந்தையிடத்தில் சொன்னார்கள், அருமை தந்தையே, இஸ்தாஜர்த்தல் கவியில் அமீன், இவர்களை நீங்கள் வேலைக்கு வைத்துக் கொள்ளுங்கள், நம்மோடு வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் இந்த வாலிபர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவியான திரகாத்திரமானவராக இருக்கிறார், அமீன், ட்ரஸ்ட்வர்த்தி, ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். ஆக இந்த இரண்டு குவாலிட்டிஸ்களும் பண்புகளும் ஒரு வாலிபனுக்கு நிச்சயமாக ஒவ்வொரு வாலிபனுக்கும் இருக்க வேண்டும். ஸ்ட்ராங் என்று சொல்கின்ற பொழுது, வலிமை என்று சொல்கின்ற பொழுது அது உடல் வலிமையையும் குறிக்கும், உள்ள வலிமை physically and mentally and emotionally, உணர்வு ரீதியான ஒரு வலிமையையும் குறிக்கும். எனவே இத்தனையையும் அடக்கிய ஒரு சிறந்த திறமையான வாலிபர்களாக இந்த நாட்டினுடைய வாலிபர்கள் உருவாக வேண்டும். அப்படி உருவாகின்ற பொழுது, நம்பிக்கைக்குரியவராக அவர்கள் வாழ்கின்ற பொழுது, தனி மனித ஒழுக்கத்தை பேணக்கூடியவராக இருக்கின்ற பொழுது, மனித உரிமைகளையும் மத நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடியவராக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அசைக்க முடியாததாக அமையும் என்பதை நாம் இங்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதை விடுத்துவிட்டு இன்றைய காலத்தில் நாம் பார்க்கின்ற கவலைக்குரிய விஷயம், சில இளைஞர்கள் தன்னுடைய இஸ்லாமிய இளைஞர்களை குறிப்பாக தன்னுடைய முன்னே முன்னோர்களுடைய தன்னுடைய சாதித்த முன்னோர்களுடைய சரித்திரங்களை பற்றி கூட அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கக்கூடியவர்களாக வாழ்கின்ற வாழ்கின்றதை நாம் பார்க்கின்றோம்.
பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்கின்ற அக்கறையும் கல்வியை தேட வேண்டும் என்கின்ற அக்கறையும் இல்லாதவர்களாக சிலர் வாழ்வதை பார்க்கின்றோம். கேளிக்கைகளிலும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளிலும் மாட்டிக்கொண்டிருப்பதையும் சோசியல் மீடியாக்களிலேயும் டெக்னாலஜி டெக்னாலஜிக்கல் கெசட்டுகளிலே மூழ்கி இருக்கக்கூடியவர்களாகவும் பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனை அளிக்கின்றது. போதை, மது போன்ற வஸ்துக்களிலே மாட்டிக்கொண்டு இளைஞர்கள் தவிப்பதை பார்க்கின்ற பொழுது மிகவும் கவலை அளிக்கின்றது. எனவே இந்த நாட்டினுடைய இறையாண்மையையும் இந்த நாட்டினுடைய அந்த மகத்துவத்தையும் புரிந்தவர்களாக, இஸ்லாத்தினுடைய தாற்பயத்தை தாற்பயத்தை உணர்ந்தவர்களாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும். இஸ்லாத்திலே இந்த இளைஞர்களை நாம் முன்னேற்ற வேண்டும். இளைஞர்கள் ஒரு எழுச்சி பெற வேண்டும். எனவே அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இறுதியாக ஒரு ஒரு வயோதிகர் வழியிலே குனிந்து கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார் எதையோ. அந்த வயோதிகர் குனிந்திருப்பதை ஒரு வாலிபன், ஒரு இளைஞர் கேலி செய்யும் விதமாக, என்ன பெருசு, என்ன தேடிக்கொண்டிருக்கிற அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அந்த வாலிப அந்த வயோதிகர் சொன்னாராம், நான் தேடுவதை உன்னால் தர முடியாது என்று. என்ன அப்படி பெருசா நீ தேடிட போற, உனக்கு தான் உடம்புல ஒரு சத்தும் இல்லை, ஆற்றலும் இல்லை, ஓரமா போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் போய் தேடி தரேன் உனக்கு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த வயோதிகர் சொன்னாராம், நான் தேடுவது நான் என்னுடைய வாலிப பருவத்தை, நான் தொலைத்த என்னுடைய வாலிப பருவத்தை நான் தேடுகிறேன் என்று சொன்னாராம். எனவே வாலிப பருவத்தை ஒரு முறை நாம் தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் அது திரும்ப மீள முடியாது. எனவே அந்த வாலிப பருவத்தை மிகச் சரியாக நாம் உபயோகப்படுத்த வேண்டும். நாட்டிற்கும் நாம் சார்ந்த மார்க்கத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அது அமைய வேண்டும் என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு முடிவை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.